அப்பாவை பிரிஞ்சு அம்மாவை இழந்து கண்ணீரோட பீலா வெங்கடேஷோட இரு மகள்கள் கண்ணீருடைய பின்னணி பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசுடைய முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளர் மற்றும் தமிழ்நாடு எரிசக்தி துறை செயலாளரா பதவி வகித்து வந்தவங்க தான் பீலா வெங்கடேஷ். முன்னாடி பீலா ராஜேஷ்னு இருந்துச்சு. சமீப மாதங்களா உடல்நிலை குன்றின நிலையில அப்போலோ தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்திருக்காங்க. நேற்று மாலை அவங்க சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டாங்க. கொரோனா பேரிடர் காலத்துல சுகாதாரத்துறை செயலாளரா பணியாற்றினதன் மூலமா மக்கள் மனதுல நீங்காத இடம் பெற்றவங்க கடந்த சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்று சென்னையில மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது பீலா வெங்கடேசன் தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி கிராமத்தை சேர்ந்தவங்க. இருந்தாலுமே பிறந்தது, வளர்ந்தது, கல்வி கற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா சென்னையில தான். கல்வியில சிறந்த ஆர்வம் கொண்ட இவங்க சென்னை மருத்துவக் கல்லூரியில எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்திய குடிமை பணியில சேரக்கூடிய கனவை நோக்கி முயற்சி மேற்கொண்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தொடக்கத்துல பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல பணியாற்றின இவங்க மத்திய ஜவுளித்துறை, அதே மாதிரி ஹோமியோபதி, அதுக்கடுத்து முக்கியமா மருத்துவத்துறையிலையுமே முக்கிய பொறுப்புகள் எல்லாம் வகித்திருந்திருக்காங்க. அப்படியே அவங்களுடைய பயணங்கள் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தமிழக கேடரை பெற்றிருக்கக்கூடிய மாநிலத்துக்கு வந்து செங்கல்பட்டு துணை ஆட்சியர், மீன்வளத்துறை இயக்குனர், அதே மாதிரி பல்வேறு பதவிகள்ல பணியாற்றி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை செயலாளரா பொறுப்பேற்றிருக்காங்க. கொரோனா பேரிடர் காலத்துல மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தின முகமாக இவங்க விளங்கி இருக்காங்க. தினசரி ஊடகங்களுக்கான தகவல் வெளியீடுல இருந்து ஆரம்பிச்சு மாவட்டங்களுக்கான நேரடி பயணங்கள் வரைக்குமே தன்னலமான சிறப்பு பணியை ஆற்றி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எரிசக்தி துறை முதல்வராகவும் இவங்க செயல்பட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதே சமயம் கணவரோட ஏற்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா, அது அவங்க வாழ்க்கையில விவாகரத்துல கொண்டு போய் முடியுது. குழந்தைகள் எல்லாருமே இப்ப பிரிஞ்சு போற சூழ்நிலை மாதிரி ஆயிடுது. அவரை பிரிஞ்சு எப்படி பீலா ராஜேஷ் வாழ்றாங்களோ அவங்களுடைய பொண்ணு பிங்கியும் பிரீத்தியும் அவங்களுடைய குடும்பத்தை விட்டு தனித்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில உடல்நல குறைவு காரணமா இவங்க உயிரிழந்த நிலையில ரெண்டு மகள்களும் அவங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கவங்க தான் பாத்துக்கிறாங்களாம். தந்தையை பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில இப்போ அவங்க உடல்நல குறைவுனால தாயும் மரணித்ததால ரெண்டு குழந்தைகளும் தனியா இனிமே இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இது சோகத்தை ஆழ்த்தி இருக்குன்னு சொல்லலாம். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.